ஹைதராபாத்தில் ஆரோக்கிய அன்னை புனித மாதா கோயில் இன்னைக்கு ஒன்பதாம் திருநாள் நைட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. ஆறு மணிக்கு தமிழ் மாஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஹைதராபாத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு. ஹைதராபாத்தில் வந்து கைத்ராபாத்னு ஒரு ஏரியா, ரொம்ப ஃபேமஸான ஏரியா. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணால் தெரியும். அங்கே தான் வந்து ஷ்ரைன் ஆஃப் our lady ஹெல்த்துன்ற வேளாங்கண்ணி Matha search இருக்குது. வேணுன்றவங்க விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு சர்ச்சு. மாதாவை வந்து ஒன்பதாம் திருநாளுனாவே இந்த மாதிரி கிராண்டாக ஒரு தேர் அலங்காரத்தில் பட்டு சேலை, மாலை அப்படின்னு நிறைய ஜோடிச்சு அவங்கள அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ தேரோட்டம் பார்க்க ஏகப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. வானவேடிக்கையோட சூப்பராக இருந்துச்சு.
Join the procession and join in prayer. I request the choir to start the rosary.
Amen. Who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as it is in heaven.
Give us today our daily bread, forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil.
Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus.
Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen.
Hail
Hail Mary, full of grace, the Lord is with thee. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus.
Holy Mary, Mother.
The Lord is with thee. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus.
Holy Mary.
Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of
so மாதாவை வந்து தேர் அலங்காரம் பண்ணி மாதாவை வந்து வெளியில் தேரோட்டம் வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட மக்கள் அவங்க கூடயே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஆனால் எங்களால் போக முடியல, ஏன்னா பேபி வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ பேபியை வச்சுட்டு வந்து கோயில் சுற்றி வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே நல்லா சூப்பரான ஒரு டெக்கரேஷன்னு. இதுதான் வந்து மெயின் சென்டரில் வச்சுருக்க மாதா, குழந்தைய சுமந்து வச்சுருக்க மாதிரி இருக்கும். மாதாவுடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்க நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே லைக் பண்ணுங்கள், எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்மை கொடுக்கறதுக்காக நிறைய சிஸ்டர்ஸு, ஃபாதர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. சைட் பை சைட் தமிழ் மாசுமே வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே உட்காந்து கோயிலுக்குள்ளேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பத்தாம் திருநாளுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்க ஏரியா. ஏன்னா மக்கள் கூட்டம் நிறைய வரவே சேர் வந்து நிறைய போட்டு மெயின் சென்டரில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து நான் ஒன்பதாம் திருநாள் பார்த்துட்டு வீட்டுக்கு வர கிளம்பிட்டு வந்தோம். ஏகப்பட்ட கடைங்க, சொல்லவே முடியாத அளவுக்கு கடைங்க வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து மக்கள் எல்லாருமே வாங்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணல, ஜஸ்ட் வீடியோ ஷாப்பிங் தான். நாளைக்கு பத்தாம் திருநாள் தான் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஏன்னா பேபி வேற தூங்கிட்டா பார்த்தீங்களா, நைட்டும் ஆயிடுச்சு. ஸோ பத்தாம் திருநாள் வந்து நான் என்னென்னலாம் ஷாப் பண்ணுறேன்றதை வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிறைய மக்கள் வந்து இனிலேருந்தே பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லா கடைங்களுமே இருக்குது. தே நம்ம வீட்டுக்கு தேவைப்படுறவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு பொம்மை விளையாடுறதுலேருந்து எல்லாமே இருந்துச்சு. ஸோ நாளைக்கு வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த ஒன்பதாம் திருநாள் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ஹைதராபாத் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பத்தாம் திருநாளுடைய வீடியோவை வந்து நாளைக்கு எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். அதில் பத்தாம் திருநாள் வந்து எப்படி நடக்குதுன்னும் நான் என்னென்னலாம் கடையில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன்றதை காட்டுறேன். Okay friends, bye, take care.